பல்வேறு வகையான மாற்று மருத்துவ நிபுணர்களை தேடி போய் உங்களுக்காக பல பல டிப்ஸ்களை கொடுத்துட்டு இருக்கிற நம்ம யோகம் விலாகஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம வச்சிருப்பீங்க, அதையும் கிளிக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். நன்றி.
யோகம் விலாகஸ் பார்த்துருக்கோங்க எல்லாருக்கும் இந்த பாஷாவோட வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Aanand ஐயா இருக்காரு. வாங்க அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கங்க.
வணக்கம் ஐயா.
சரி ஐயா, இப்போது அந்த மூட்டு வலின்ற பிரச்சனை பெரியவங்களா இருந்து சின்னவங்க வரைக்கும் இப்போ எல்லாத்துக்குமே ஆரம்பமாயிடுச்சு.
ஆமாம்,
ஸோ பெரியவங்களுக்கு தான் இருக்கும். இப்போல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு கூட வந்துட்டு அவங்களுக்கு கூட வந்துட்டு மூட்டு வலிக்குது அப்படின்ற மாதிரி, சரியாக என்னால் விளையாட முடியல, ஓட முடியல, படிக்கட்டு ஏற முடியல அப்படின்ற மாதிரி இப்போ ரொம்ப புலம்புறாங்க, வருத்தப்படுறாங்க.
சின்ன பசங்களுக்கு கூட இருக்கும். ஆமாம், <laughs> கண்டிப்பாக.
அந்த மூட்டு வலின்ற பிரச்சனை எதனால் குழந்தைங்களுக்கு எதனால் வருதுங்க? அதை சொல்லுங்கள்.
உணவு பழக்க வழக்கம் ஐயா.
இதுக்கும் உணவு பழக்க வழக்கம் தானே? ஓகே ஓகே.
நம்ம பேக்கிங் ஆயில், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது தவிர வேறு பேக்கிங் ஆயில் நம்ம என்ன வாங்கி சாப்பிட்டாலும் அது கண்டிப்பாக மூட்டில் உள்ள ஜவ்வுகளை, அதில் உள்ள லூப்ரிகேஷன் எல்லாத்தையுமே சாப்பிட்ரும்.
ம் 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 ம். ஓஹோ, ஓகே.
சாப்பிட்டு அது சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கம்பல்சரி மூட்டு வலி வரத்தான் செய்யும்.
ம் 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 ம்
இது மாற்றமே கிடையாது. அது ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா அந்த ஆயிலோட குணம் அது.
ம்
அந்த எங்கெங்கே லூப்ரிகேஷன் இருக்கோ அந்த லூப்ரிகேஷனை பூராமே சாப்பிட்ரும்.
ம் ம்
நம்ம பூரா பேக்கிங் ஐட்டம் பார்க்க அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி கண்ணாடியாக வருதுன்னு நினைக்கிறோம்.
ம்.
நம்ம இடத்துல ஒரு செக்கில் ஆட்டினாங்க அப்படின்னா என்ன மட்டி கலராக இருக்கும், ஏன்னா மண்டியாக இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம்.
ஆமாம்.
ஆனால் அதில் இருக்கிற லூப்ரிகேஷன் தான் நிலக்கடலை பருப்பு, தேங்காய் எண்ணெய், தேங்காய் பருப்பு, எள், இதில் இருக்கிற உணவு தான் நம்மளுடைய மூட்டுகளில் ஜவ்வை வளர்க்கும், ஜவ்வில் உள்ள அந்த லூப்ரிகேஷனை வளர்க்கும்.
ம் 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 ம்
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும் மூட்டு வலிங்கிறது யாரோ ஒரு வயசானவங்களுக்கு இருக்கும்.
ம். அதுவும் ரொம்ப ரேர் இல்லையா? ஏன்னா அந்த காலத்து உணவு முறைகள் அந்த மாதிரி.
ஆமாம், ரேராக. ஏன்னா அன்றைக்கி பூராமே நம்ம கடல்னா நல்லெண்ணெய் தேங்காய் தவிர வேறு என்ன சாப்பிடல.
ம் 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 ம்
இப்போ ஒரு 20 வருஷத்துக்குள்ளே தான் மற்ற பேக்கிங் ஐட்டம் தேவையில்லாத ஏகப்பட்ட ஆயில்கள் பூராமே இன்றைக்கி தான் நம்மளை ரொம்ப ஆக்கிரமிச்சிருச்சு.
ம் ம். பயன்படுத்துகிறோம். ம்.
ஏன்னா டிவியில் விளம்பரம் அவ்வளோ விளம்பரம் ஓடுது.
நிச்சயமா நிச்சயமா.
அதை பார்த்தே சரி இதைத்தான் வாங்கி சாப்பிடணும், நமக்கு தெரிஞ்ச நடிகர், நம்ம அவரோட ரசிகர், அவர் சொல்கிறாரு, ஆமாம் அவரே சொல்லிட்டார் உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க.
ம். <laughs> அவரே சொல்லிட்டாரு. ம் ம் ம். இல்லை, அது இப்போது அதை வாங்கி சாப்பிட்டு மக்களுக்கு மூட்டு வலி சப்போஸ் அதனால் ப்ராப்ளம் பண்ணால் கூட அந்த மூட்டு வலிக்கு என்ன மருந்து அதையும் விளம்பரப்படுத்துகிறாங்க.
ஆனால் உடல் ஆரோக்கியத்தை ஆமாம் <laughs> நிறைய வந்துருச்சு மூட்டு வலிக்கு மாற்று மூட்டு அறுவை சிகிச்சை. மூட்டிலேயே நாங்கள் இன்ஜெக்ஷனை போடுறோம், மூட்டிலேருந்து நீர் எடுக்கிறோம், என்னென்னமோ வந்துருச்சு. இதுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, மலை தாங்கி வேர்.
இல்லை, நம்மளது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மூட்டு வலி வராமல் இருக்கிறதுக்காக நம்ம எந்த மாதிரியான உணவு முறைகளை வந்து ஃபாலோ பண்ணலாம்? அதை
கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் 3 எண்ணெய் சாப்பிட்டாலே போதும்.
மரச்செக்கு எண்ணெய்,
மரச்செக்கு எண்ணெய் சாப்பிட்டாலே போதும், மூட்டு வலியே வராது. இந்த 3 எண்ணெய் தொடர்ந்து சாப்பிடணும்.
சரி சரிங்க, ஓகே.
நம்ம உணவு பழக்க வழக்கத்தில். ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் சாப்பிட்டா கொழுப்பு, கடலெண்ணெய் சாப்பிட்டா கொழுப்பு அப்படின்னு பூரா வெளிநாட்டு கம்பெனிகள் பூராமே நம்மளை ஏமாற்றிட்டாங்க. ஆனால் அது நல்ல கொழுப்பு அதில் இருக்கிறது. அந்த LDL வந்து இருக்கிறதுலே நல்லது, நம்ம உடம்புக்கு தேவையான கொழுப்பு. ஆனால் இதை வந்து சாப்பிடாத சாப்பிடாத அப்படிங்கவும், அப்போ இதை சாப்பிடாதுன்னா நம்ம எதை சாப்பிட பேக்கிங் ஆயில் தான் வாங்கணும்.
அப்புறம் மாத்திரை மருந்தான் சாப்பிடணும், வழி இல்லை,
கண்டிப்பாக, வழியே கிடையாது. அந்த மாதிரி வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டாங்கிற கதையில் நம்மளை பூரா ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க, நம்மளும் ஏமாந்துக்கிட்டே இருக்கிறோம்.
நிச்சயமா நிச்சயமாங்க. ஓகேங்க. இப்போது நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த மரச்செக்கு எண்ணெயை வந்து நம்ம பயன்படுத்தினா நிச்சயமாக அந்த மூட்டு வலி ஒரு பிரச்சனை வராது, சப்போஸ் வந்தவங்களுக்கு வந்து நீங்கள் எந்த மாதிரியான
இருக்காது. நம்ம வந்து மலை தாங்கி வேர்னு சொல்லி மலையவே தாங்கக்கூடிய ஒரு வேர், அந்த வேரை எரிச்ச சாம்பல்.
மலை தாங்கி வேர்.
ஆமாம். இன்னொன்று வந்து கோபுரம் தாங்கி. இந்த ரெண்டையும் சேர்த்து கோபுரம் தாங்கியை வந்து சூர்ணம் பண்ணுறோம், மலை தாங்கியை வந்து எரிச்சு சாம்பல் ஆக்குறோம். இது ரெண்டையும் ஒரு காம்பினேஷன் பண்ணி ஒரு கேப்சூல் பண்ணுறோம். இது வந்து இந்த மூட்டு வலிக்கு வந்து ரொம்ப அற்புதமாக கேட்கும்.
மூட்டு வலி தீரா
தீர மாத்திரை.
ஓ, தீர மாத்திரை, சாரி.
ஆமாம்,
மூட்டு வலி தீர மாத்திரை. ஓகேங்க. இந்த மாத்திரை எப்படி எடுத்துக்கணும்?
காலையில் ஒன்று, நைட் ஒன்று, சாப்பாட்டுக்கு அப்புறம்.
சாப்பாட்டுக்கு அப்புறம். Okay okay. இது யார் பெரியவங்க தான் சாப்பிடணுமா இல்லை சின்ன
எல்லாரும் சாப்பிடலாம். எல்லாருமே சாப்பிடலாம். ஏன்னா ஹெர்பல் தானே.
ஓகே. மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இது எல்லாமே வந்து பயன்படுத்தலாம். இதுங்க
இது வந்து வலி தீர 10 பொடி. இப்போ ஒரு மூட்டில் வந்து ரொம்ப வலி இருந்துக்கிட்டே இருக்குது, எங்களுக்கு வலியே போகலை அப்படின்னா ஒரு 50 மில்லி தண்ணியில் இந்த பவுடர் வந்து 2 ஸ்பூன் எடுத்து போட்டு கலக்கி கூழ் மாதிரி காய்ச்சி அந்த இடத்துல இரவு 10 போட்டு மறுநாள் காலையில் கழுவணும்.
சரிங்க, ஓ, மேலே அப்ளை அடுத்த நாள் Okay okay.
பண்ணிட்டு கழுவணும். ஒரு 2-3 பத்து போட்டாங்கனாலே வலி குறைஞ்சிரும்.
ஓகே. நான் நினச்சேன் கூழு மாதிரி காய்ச்சின்னு சொன்னோம், சரி உள்ள கூழு மாதிரி குடிக்கணும் போல இருக்கு அப்படின்னு. நல்ல வேளை நீங்கள் சொல்லிட்டீங்க.
External use.
Okay ஓகேங்க. இது
அதே மாதிரி இந்த எண்ணெய் டெய்லி தேய்ச்சிக்கிறது.
மூட்டு வலி தைலம்.
ஆமாம், அற்புதமாக இருக்குமையா.
இது எத்தனை நாள் பயன்படுத்தினா அதோட ரிசல்ட்டு தெரியுங்க?
15 நாளில் நல்ல ரிசல்ட் தெரியும்.
15 நாள் பயன்படுத்தலாம். Okay, super super.
அதுக்கப்புறம் அவங்க வலியை பொறுத்து தொடர்ந்து பயன்படுத்துறதும் எத்தனை அவங்களுடைய விருப்பம்.
படுத்துறதும் அவங்களுடைய Super super super. இந்த மூட்டு வலி பிரச்சனைக்காக வந்துட்டு அதுக்கு ஒரு நல்ல தீர்வை சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்ணெயினால தான் வந்துட்டு நம்ம இந்த மூட்டு வலியில் ப்ராப்ளம் வருது. நம்ம வந்து மரச்செக்கில் ஆட்டின அந்த எண்ணெய்களை பயன்படுத்தினா ஸோ நிச்சயமாக அந்த மூட்டு வலின்ற ப்ராப்ளமே இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்துட்டு இப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த சாப்பாட்டில் வந்து சின்ன குழந்தைங்கள்ல இருந்து, ஏன்னா இப்போ கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச அளவுக்கு வந்துட்டு அந்த பாக்கெட்டில் இருக்கிற எண்ணெயவே நம்ம வந்துட்டு பயன்படுத்தி திடீர்னு நம்ம போய் மரச்செக்கு எண்ணெயை அவங்களுக்கு கொடுத்தோன்னு வச்சுங்களேன், என்னம்மா எண்ணெய் கசக்குது அப்படின்ற மாதிரி ஸோ அதை மறுத்துருவாங்க. இப்போ நம்ம சின்ன வயசில் சின்ன குழந்தைங்களுக்கு இப்போ இருந்தே கொடுத்து பழகிட்டோம்னா அது அவங்களுக்கு பழகிக்கும். ஸோ பிற்காலத்தில் வந்துட்டு அவங்க மூட்டுகளை வந்து அதை அந்த மரச்செக்கு எண்ணெய்கள்லாம் பாதிக்காது. முடிஞ்ச அளவுக்கு அதான் உடம்புல
மூட்டு வலின்னு இல்லை, உடம்புல ஏகப்பட்ட ஆரோக்கியத்தை கொடுக்கும் அது.
சூப்பர்.
ஏன்னா கொழுப்பு, நல்ல கொழுப்பை உடம்புல வந்து சேர்த்து வைக்கும்.
அதான் இப்போ இருந்தே குழந்தைங்களுக்கு வந்துட்டு நீங்கள் அந்த மரச்செக்கில் ஆட்டின எண்ணெய்களை வந்து பயன்படுத்துங்க. அதை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உடம்புல வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது, மூட்டு வலி பிரச்சனைங்கிற வராது. எப்பயுமே வந்து உடல் ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். ரொம்ப நன்றிங்க, நல்ல தகவலை எங்களுக்கு சொன்னீங்க.
நன்றி நன்றி
மூட்டு வலி பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த மருந்துகள் வந்து உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளே நம்பருக்கு அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குற வரைக்கும் பாஷா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, நன்றிங்க.
நன்றி.
டாக்டர் பொன் அண்ணாதுரை சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. வர்மக்கலை ஆசான் சுரேஷ் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேல் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லா பதிவுகளையும் பார்த்து உங்க உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.